Hello, good morning. எல்லாருக்கும் வணக்கம். இந்த லைவில் நம்ம எப்போ பாரு நம்ம சும்மா அப்படியே ஏதோ பேசிட்டு போகிறதுக்கு ஏதாவது ஒரு சில விஷயங்களாக பேசிட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏதோ ஒன்று எல்லாரும் பேசுகிற மாதிரி நம்ம ஏதோ ஒன்று பேசிட்டு போகிறதுல என்ன இருக்குது வாழ்க்கையில்? நம்ம வந்து குட் மார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு அது நமக்கு வாட்ஸ்அப்லேயே பண்ணிட்டு போயிடலாம். ஒரு லைவ் யூடியூப்பில் பண்ணுறோன்னா அதில் சில விஷயம் இருக்கணும். அது நீங்களும் அது இது பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். பெரும்பாலும் நிறைய நம்ம யூடியூப் சேனலில் என்டர்டெயின்மெண்ட்டாக தான் போடுறேன். அதுதான் எனக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. அந்த என்டர்டெயின்மெண்ட்ஸ் வந்து நான் வந்து கொலாபரேஷன் இதுலேருந்து தான் எடுத்து பண்ணுறேன். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, அது எனக்கு ரொம்ப இதாக இருக்குது. இப்போ அப் டு 50 lakh viewers மேலே தாண்டி இருக்குது. அது ரொம்ப சந்தோஷம். இன்னும் நம்மளது மானிட்டைசேஷன் எதுவுமே ஆகலை. இது சப்ஸ்கிரைபர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டோம் நம்ம. பட் ஆனால் இன்னும் நம்ம மானிட்டைசேஷன் ஆகலை. என்ன சொல்ல வரேன்னா, நம்ம பாட்டு நம்ம ஒர்க்கை நம்ம பண்ணிகிட்டே போயின்னு இருக்கோம், அவ்வளோதான் என்னோடய இது. என்ன ஒர்க்குன்னா நம்ம அப்படி சேனல் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சரி, அந்த இதை மூவ் பண்ணிகிட்டு போவோம் அப்படின்ட்டு. இப்போ நம்ம சேனலில் நம்ம என்னுடைய சப்ஜெக்ட்டுக்கான ரியல் எஸ்டேட்டுக்கான விஷயங்கள் கூட இதில் இனிமேல் சொல்லலான்னு இருக்கேன். ஏன்னா எனக்கான சம்மந்தப்பட்ட சப்ஜெக்ட் அது. அதனால் ஏதாவது உங்களுக்கு வாங்குறது கொள்றதுன்னா அதோடைய இது கமெண்ட்ஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு நான் ஒரு கன்சல்டேஷன்ஸ் மாதிரி சொல்லுவேன். பெரும்பாலும் லேண்டு வாங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு முக்கியமான விஷயந்தான். அது லைஃபுக்கு ஒரு பேஸ்மெண்ட் போடுற மாதிரி தான் லேண்டு, ஃப்ளாட்டு, அதெல்லாம் அதே சமயத்தில் நம்ம கடன் வாங்கி இதெல்லாம் வாங்கினோன்னா கஷ்டம் அப்படின்னு நினைப்போம். ஒரு 50% முதலீடு வச்சுக்கணும். ஒரு 50% நம்ம லோனில் போய் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா, இது ஃப்யூச்சரில் டெவலப்மெண்ட் ஆகும்போது இன்றைக்கி ஒரு 1 லட்ச ரூபா, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இன்றைக்கி ஒரு 1 லட்ச ரூபா வாங்கணுன்னா அது ஒரு 10 வருஷத்தில் அது குறைஞ்சது ஒரு 10 லட்சமாகும், இல்லைன்னா ஒரு 5 லட்சமாச்சும் ஆகும். அதுதான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இது. அந்த மாதிரி தான் உங்களுக்கு ரியல் எஸ்டேட் கை கொடுக்கும். ரியல் எஸ்டேட்டுன்றது எல்லாருக்குமே அது ஒரு விஷயம். இப்போ ஆதி காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் ஒருத்தன் வாழணுன்னா தனக்கு ஒரு இடம் வேணும். அந்த இடம் எப்படிப்பட்ட இடமா இருக்கணும் அப்படின்றத சூஸ் பண்ணி அப்ரூவல் பண்ணி வாங்குறோம் பாருங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். பழைய காலத்துலலாம் அன்அப்ரூவ்ட் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவாங்க, அப்புறம் அதை அப்ரூவல் பண்ணுவாங்க, அந்த மாதிரியெல்லாம் வாங்கக்கூடாது. ஒரு இடம் வாங்குறோமா, அது நல்ல இடமா இருக்கா, அது எந்த இடத்துல இருக்குது, தண்ணி இருக்குதா, இதெல்லாம் பார்க்கணும். சில பேர் வந்து ஏதோ போயிட்டு ஒரு இடம் வாங்கிடுவோம், ஒரு வீடு வாங்கிடுவோம் அப்படின்றதெல்லாம் வாங்குவாங்க. அது ஒரு பெரிய டெவலப்மெண்ட் இருக்காது. நான் வந்து 90ல் எங்கள் தாம்பரத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. தாம்பரத்து ஒன்றுமே இல்லாத ஊருன்னு சொல்கிற மாதிரி தான் இருந்தது. பட் ஆனால் இன்றைக்கி இந்த 30 வருஷத்தில் மிகப்பெரிய லெவலில் டெவலப் ஆகிருக்கு. அதெல்லாம் வந்து எப்படி சேஞ்சஸ் ஆகுதுன்னா, காலப்போக்கில் எல்லாமே மாற்றம் அடையும். அது மாதிரி அப்போது பார்த்தீங்கன்னா இங்கே ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. லேண்டு காஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 95, 96லலாம் 1 லட்சம் 1.5 லட்சத்துக்கெல்லாமே இடம் கிடச்சிருந்துச்சு. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்டு வாங்கணுன்னா ரொம்ப காஸ்ட்லி. தாம்பரம் மெயின்லலாம் பார்த்தீங்கன்னா 4 க்ரோர்ஸ்ன்றாங்க, கொஞ்சம் உள்ளே போனால் 2 க்ரோர்ஸ்ன்றாங்க. அந்த மாதிரி ஏரியா டு ஏரியா வேரியேஷன்ஸ் ஆகும். இதில் யாருக்கு லாபம்னா, இன்றைக்கி வாங்குறவங்களுக்கு லாபத்தை விட ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருப்பாங்க, இல்லைன்னா 20 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் தான் லாபம். அப்போது இன்றைக்கி வாங்கி போடுறவங்களுக்கு எப்போ லாபம்னா, அது இன்னும் ஒரு 10-15 வருஷமோ 20 வருஷம் கழிச்சு தான் லாபம். அதனால் இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று உங்களுக்கு செக்யூரு, இன்னொன்று வந்து உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி. ரெண்டு விதமாகவும் உங்களுக்கு இது இருக்குது. ஸோ ஒரு இடம் வாங்குறது ரொம்ப ரொம்ப லைஃப்பில் ஒரு முக்கியமான விஷயமாக தான் அமையும் மனுஷனுக்கு. எப்படி நமக்கு சாப்பாடு நம்ம மனுஷனுக்கு தேவையோ, அது மாதிரி எப்படி நமக்கு மனுஷனுக்கு வந்து துணிமணி தேவையோ, மூணாவது இடத்துல ஷெல்டர். ஒரு மனுஷன்னு பிறந்தா அவனுக்கு இருக்கிறதுக்கு ஒரு இடம், வாழ்கிறதுக்கு ஒரு இடம், இதெல்லாம் தேவைப்படுது. அது எப்படிப்பட்ட இடம்ன்றது அது நம்ம அது தீர்மானித்து நமக்கான இடத்த ஏற்பாடு பண்ணி வாழ்கிறது தான் மனிதனுடைய வாழ்க்கை. நான் வந்து ஒரு பெரிய மெயின் ஏரியாலேயே தான் இருப்பேன் அப்படின்ட்டு சில இடங்களை ஒதுக்கிட்டு அந்த இடத்துல வாங்க மாட்டேன் அப்படின்ட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் இன்றைக்கி ஒரு 30 வருஷத்துக்கு கீழே தாம்பரத்தெல்லாம் ஒரு கிராமமாக நினச்சவங்கெல்லாம் இன்றைக்கி ஐயோ இது இவ்வளோ டெவலப்மெண்ட் ஆகிருக்கான்ற மாதிரி யோசிப்பாங்க. காலப்போக்கில் ஒவ்வொரு காலத்தில் ஏறிக்கிட்டே போகும். அப்போ அதுதான் வந்து ஒரு லாபங்கள். நாம் எல்லா வேலைகளையும் ஒரு பாசிட்டிவ்னஸ் வச்சுருக்கணும். அப்போது சில விஷயங்களில் நிறைய பேர் வந்து இதை செஞ்சால் நமக்கு செட் ஆகுமா, இதை செஞ்சால் நமக்கு செட் ஆகாதா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. காரணம் என்னென்னா, அவங்களுக்கு ஒரு பயம், இதில் இறங்குனா என்ன பண்ணுவோம் அப்படின்றது ஒன்று. இன்னொன்று, அன்னன்னைக்கு வாழ்க்கை ஓட்டுறது ரொம்ப பேருக்கு பெரிய கஷ்டமாக இருக்கும். இதில் ஒரு இடம் ஒன்று வாங்கி போடணுமா, இப்படியெல்லாம் கூட யோசிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அது உண்மையான விஷயந்தான். கஷ்டப்படுறவனுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். இதில் நம்ம வந்து அதாவது ஒரு சேவிங்ஸ் மாதிரி எங்கேயோ ஒரு டிஸ்டன்ஸில் கூட ஒரு இடம் வாங்கி போட்டோன்னா அது அடுத்து அடுத்து வர தலைமுறைங்க என்ஜாய் பண்ணும். ஆனால் இன்றைக்கி வாழ்கிறதுலையும் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி தான் ஆகணும். நம்ம அடுத்த தலைமுறைக்கு சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் இன்னைக்கு வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிடுறாங்க. இன்னைக்கு வாழ்க்கையும் என்ஜாய் பண்ணணும், அடுத்த தலைமுறைக்கு எதாவது பண்ணணுன்னா அதை கொஞ்சம் சேமித்து வைக்கணும். அதை மாதிரி பண்ணணுன்னா நம்ம லைஃப்பை ரொம்ப பிளான் பண்ணி தான் வாழ்க்கை ஓட்டி ஆகணும். இந்த பிளான் பண்ணுறதுன்றது வடிவேலு சொல்கிற மாதிரி அதுதான் உண்மையான விஷயம். லைஃப்பை பிளான் பண்ணி தான் ஓட்டணுன்றது உண்மையான விஷயம். நம்ம பிளான் பண்ணலன்னா எந்த வேலையும் செய்ய முடியாது.
உதாரணத்துக்கு காலையில் ஏஞ்சிக்கிறோம், இன்றைக்கி இந்த வேலையை செய்கிறோம், அடுத்த அந்த வேலையை செய்கிறோன்ற மாதிரி தான் நம்ம வாழ்க்கையை அடுத்து என்னென்ன கட்டத்துக்கு எடுத்துன்னு போகணுன்றதுக்கு நம்ம வந்து படித்து முடிச்சிட்டோம், அடுத்து கல்யாணம் பண்ணிட்டோம், அடுத்து வேறு இது பேரன் பேத்தி எடுத்துட்டோம், இதோட ஸ்டெப் இல்லாமல் ஒரு இடங்கள், அது மாதிரி ஒரு வீடு, இந்த மாதிரி எல்லாம் நம்ம ஒரு ஸ்டெப்பு எடுத்தோம்னா அது ஒரு சேமிப்பாகவும் வரும். அதை விட நமக்கு அது ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்கும். இப்போ யங்ஸ்டர்ஸ் வாங்குறாங்க, ஏதோ கொஞ்சம் நல்லா ஒரு நல்ல வருமானம் இருக்குது, அந்த வருமானத்தில் கொஞ்சம் நல்லா சந்தோஷமாக இருந்துட்டு மீதி உள்ள வருமானத்தில் கொஞ்சம் ஒரு லோனு கீனு போட்டு வாங்குறாங்கன்னா அவங்க ஓல்டேஜ் டயத்தில் பார்த்திங்கன்னா அது அவங்களுக்கு மிகப்பெரிய சேஃப்டியாக தான் அமையும். அது மாதிரி பாசிட்டிவ் திங்க் பண்ணி பண்ணி வாங்குறது தான் உங்களுக்கு பெட்டர். இன்னொன்று, லேண்டு வாங்குவாங்க, போயிட்டு ஒரு 100 கிலோமீட்ரு சிட்டியை தாண்டி போய் வாங்கணும் அப்படின்ட்டு வாங்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு கொஞ்சம் பக்கமாக ஏதாவது கடைகள் எல்லாம் இருக்கிறது அதையும் பார்த்து அனுசரித்து வாங்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய இது ஃப்ளாட்ஸ் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, 5வது மாடியில் வாங்குறாங்க, 6வது மாடியில் வாங்குறாங்க, அதெல்லாம் வந்து நாளைக்கு விலை ஏறாது. அதே மாதிரி கால் கிரவுண்டு வாங்கினா போதும் வாழ்க்கையில் அப்படின்னு ஒரு எண்ணத்தோடு வாங்கணும். அதுவும் தப்பு ஒன்றும் கிடையாது. கால் கிரவுண்டு வாங்குறது பெரிய விஷயம் கிடையாது, பெரிய விஷயந்தான். ஏன்னா அந்த கால் கிரவுண்டு காசு அமைக்கிறதே பெரிய விஷயம். ஆனால் அது எந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு ரொம்ப முக்கியம். அது ஒரு அன்னப் ரோடில் போயிட்டு நீங்கள் வாங்குறது ரொம்ப தப்பு. எல்லாமே அரசாங்கம் அங்கீகரித்த இடத்துல போய் நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்ச ஒரு லீகல் பார்க்கக்கூடிய ஒரு அட்வொகேட் கிட்ட அதை போய் பார்த்து அந்த லேண்டோடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து வாங்கினீங்கன்னா தான் நல்லது. இன்னொன்று, அந்த இடம் வாங்கும்போது அது நீளம் அகலம் அதெல்லாம் ரொம்ப முக்கியம். சில பேர் வாங்குவாங்க, லேண்டு வாங்குவாங்க, ட்ரெயின் மாதிரி போகும். அது நாளைக்கு ஃப்யூச்சரில் யாருக்காச்சும் கொடுக்கணுன்னு பார்த்தா ஃப்யூச்சரில் நம்ம வச்சுக்கணுன்றதுக்கு தான் வாங்குகிறோம். பட் ஆனால் நம்ம சூழ்நிலை சந்தர்ப்பம் ஏதோ நம்ம பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், அதை மாதிரி அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில் அடுத்து மூவ் பண்ணுறோம், அதுக்கு வந்து விற்கணுன்ற நேரத்தில் அது டக்குன்னு விற்கணுன்னா அது ஒரு நல்ல ஷேப்பில் இருக்கும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியம்.
அது வந்து கோணல் மாணலமாக சில பேர் சமோசா மாதிரியெல்லாம் வாங்குவாங்க. ஏன் சார் அப்படி வாங்கினீங்கன்னா, அன்றைக்கி எனக்கிட்ட காசு இருந்துச்சு, அதனால் அவ்வளோதான் காசு இருந்துச்சு, அதனால் அப்படி வாங்கினேன் அப்படின்வாங்க. அந்த மாதிரி வாங்கிட்ட பிறகு பிற்காலத்தில் உங்களுக்கு பயன்படாது. சரி, பயன்படலைன்னா கூட அது யார்கிட்டயோ விற்கணும்னு சொல்லும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு விற்கணும். அந்த மாதிரி எல்லாம் இடங்கள் தேர்ந்தெடுத்து வாங்கணும். ஒரு இடத்த தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தண்ணி நல்லா இருக்குதா, அந்த சாயில் நல்லா இருக்குதா, இதெல்லாம் ரொம்ப பார்க்கணும். இன்னொன்று வந்து அந்த இடத்துல அந்த விலை போகுதா, அது ரொம்ப முக்கியம். சில பேர் சொல்லுவான், டக்குன்னு வாய்க்கு வந்த வேலையை சொல்லிட்டு போயிடுவான். அந்த விலையை நம்ம வந்து அனலைஸ் பண்ணி வாங்கினோன்னா ஒரு 10 ரூபா குறையும், அது வேறு எதுக்காச்சும் யூஸ் ஆகும். அந்த மாதிரி ரொம்ப பிளான் பண்ணி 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 பண்ணால் லைஃபுக்குள்ளே இந்த ரியல் எஸ்டேட்டு உங்களுடைய லைஃப்பில் எல்லாருடைய லைஃப்லையுமே ஒரு முக்கியமான பங்கு கொடுக்கும். இது நிறைய பேர் தெரியறதில்ல. நம்ம ஏதோ ஒரு இடம் வாங்கணும், ஏதோ போகணும் அப்படின்ட்டு வாங்குறாங்க. அந்த மாதிரி கிடையாது. இதை பற்றி நம்ம அப்புறம் நெக்ஸ்ட்டு சேட்டில் பேசுவோம். ஏன்னா லைஃப்பை டெவலப்மெண்ட் பண்ணுறதை பற்றி நம்ம அப்பப்போ பேசிக்கிட்டோன்னா நல்லது. நான் பிஸ்னஸ்க்காக பேசுகிறேன்றது அது ரெண்டாவது விஷயம். ஒவ்வொருத்தனுடைய வாழ்க்கையிலையும் தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது இன்றைக்கி. ஒரு இடமோ வீடோ எல்லாமே அவங்க அவங்க லைஃபுக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்பட வேண்டிய விஷயமா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல கல்யாணம் பண்ணுறதுக்கு கூட உங்களுக்கு சொந்த வீடு இருக்குதுங்களா, ஏன் அந்த பார்த்து நீங்கள் கொடுக்க போகிறீங்க? இதெல்லாம் வந்து மனிதன் வந்து ஒரு பணத்து மேலே ஒரு மோகமாக போயிட்டு இதாகிட்டாங்க. அந்த மாதிரியெல்லாம் போகக்கூடாது. பட் ஆனால் உங்களுக்கு தேவைகளுக்கு நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். இடங்கள் வந்து எந்த இடத்துல வாங்குகிறோம் அன்றது ரொம்ப முக்கியம். நம்மளுடைய முதலீடு அதுக்கு ஈஸியாக இருக்குமா, நம்ம அதை திருப்பி கட்டக்கூடிய ரேஞ்சில் இருப்போமான்றதெல்லாம் ரொம்ப முக்கியமாக பார்க்கணும்.
ஏதோ லோனு கிடச்சிச்சு டக்குன்னு நம்ம போய் வாங்கிட்டோம் அப்படின்ட்டுனா வாங்கக்கூடாது. ஏன்னா லோனை வந்து சும்மா கொடுக்க மாட்டாங்க. அதையும் நம்ம ரீபேமெண்ட் பண்ணுறதுக்கு பல இது இருக்கும். அதனால் நம்ம கைக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ண முடியுமோ அது பிளான் பண்ணி பண்ணணும். நம்ம இது அடுத்தடுத்து லைவில் பேசுவோம். ரொம்ப நன்றி. நிறைய பேர் வியூவர்ஸ் வந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். இனிமேல் இந்த மாதிரி நம்ம லைஃப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நம்ம வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி டாபிக்ஸு நிறைய லைவில் பேசலாம். அதை தான் பேசணும்னு ஐடியா பண்ணியிருக்கேன். ரொம்ப நன்றி.